Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உத்திராட நட்சத்திரம், அதாவது தனுசு ராசி உத்திராட நட்சத்திரக்காரர்களுடைய அதிர்ஷ்டமான காலகட்டம் எப்போது அப்படின்றது தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுடைய குணநலன்கள் மற்றும் அவங்க வந்து என்னென்ன இடத்துல கோட்டை விடுவாங்க, மிஸ் பண்ணுவாங்க, என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, என்னென்ன அவங்களுடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் லைஃப்பை வந்து லீட் பண்ணி கொண்டு போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னாவே உங்கள் லைஃப் வந்து 95% ஈஸியாயிரும். ஓகேங்களா? அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு மட்டுமே பொருந்தக்கூடியது அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் மட்டும்தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லவங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள்லாம் வந்து ரொம்ப உஷார் பார்ட்டி, மகர ராசிக்கு போயிடும். தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதம் மட்டும்தான் நல்லவங்க, இன்னசென்ட்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதம் மட்டும் இந்த வீடியோ பொருந்தும். ஸோ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி உத்திராடத்தை பொறுத்தவரை நீங்கள் உத்திராட நட்சத்திரக்காரங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை நான் யார் கூட ஒப்பிடுவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கர்ணன் கூட ஒப்பிடுவேன். மகாபாரதத்தில் கர்ணன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அந்த ஒரு கேரக்டரோட உங்களை ஒப்பிட முடியும். அதாவது அவர்கிட்ட யாரையும் போயிட்டு கர்ணன்கிட்ட ஒப்பிட முடியாது, அதான் உண்மை. கர்ணன் வேறு லெவல். ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு ஐடியாக்காக சொல்கிறேன், சரிங்களா? ஏன் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து யார் எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய மனப்பாங்கு அதிகம் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று வந்து திறமை, கர்ணன் மாதிரி திறமை 2, 3. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதாவது உழைப்புன்னு சொல்லலாம். உழைப்புக்கு பேர் போன உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இது வந்து சூரியனோட ராசி நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணுமே வந்து சூரியனோட நட்சத்திரம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. அதில் உத்திராடம் 1ஆம் பாதம் அப்படின்றது வந்து தனுசு ராசியில் வரும். இது சூரியபுத்திரன் கர்ணனோட ஒப்பிட முடியும். அந்தளவுக்கு நல்ல குணங்கள், திறமை வாய்ந்தவர். உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு பையனும் ஊரோரும் ஒரு நிலமும் அப்படின்றது ஒரு வாக்கு, ஒரு பழமொழி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு நிலம் இருந்துட்டால் போதும், உனக்கு வந்து ஒரு உத்திராட நட்சத்திரத்தில் பையன் பிறந்துட்டா போதும், அவன் உழுது ஏர் வந்து உழைச்சி உன்னை சம்பாரித்து காப்பாற்றிடுவான் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். அது அதாவது உழைப்புக்கு பேர் போனவர்கள் என்ற அர்த்தம். மெயினாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நெகட்டிவ் என்ன அப்படின்னு வந்து நம்ம முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய ஃபுல் நெகட்டிவ் உங்களுடைய குடும்பம் மட்டுமே. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, உங்கள் குடும்ப உறுப்பினர்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து சிம்பிளாக வாழணும். ஏதோ படித்தோம், ஏதோ வேலைக்கு போனோம், ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணோம், அது அப்படி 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 தான் இருக்கும். ஆனால் உத்திராட நட்சத்திரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த உலகத்தையே ஆளணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். நீங்கள் ஆள்றீங்க ஆளல அது அப்புறம் கதை, ஓகேங்களா? ஆனால் பெரிய ஆள் ஆகணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், BMW car வாங்கணும், ஆடி கார் வாங்கணும், ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும், பெரிய இடம் வாங்கணும், மண்டபம் கட்டணும், வீடு கட்டணும், அப்படி இப்படி இப்படின்னு கண்ணா பின்னன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கம்பெனி நடத்தணும், ஒரு பெரிய பெரிய அளவில் வரணும் அப்படின்ற தாட்ஸ் அதிகமாக இருக்கும். அப்படின்னும்போது உங்கள் பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க யாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதை அதுவாகவே ஏற்றுக்கொள் அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். ஓகேங்களா? அவங்களுக்காக போயிட்டு உக்காந்துட்டு கெஞ்சிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு யூஸும் உங்களுக்கு கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே முட்டுக்கட்டை போட்டு தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய எல்லாருக்கும் நடக்கும்னு நான் சொல்ல வரலைங்க. ஆனால் 100ல் 90 பேருக்கு இப்படி தான் நடக்கும். 100 உத்திராட நட்சத்திரக்காரர் இருக்காங்கன்னா 90 பேருக்கு இப்படி தான் நடக்கும்ன்றது தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக உங்கள் அப்பா வழியில் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். சில பேருக்கு அப்பாவே இருக்க மாட்டார், இருந்தாலும் யூஸ் இருக்காது. குடிகாரராக இருப்பார், இல்லைன்னா வந்து ஈகோ பிடிச்சவங்களாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து பெருசாக அன்பு பாசம்லாம் இருக்கும். ஓகேங்களா? அவருக்கு உங்கள் மேலே அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். உங்களுக்கும் அவர் மேலே அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். ஆனால் ஒத்து போகாது. முக்கியமாக உத்திராட நட்சத்திரத்தோட அப்பா அம்மா, அப்பா வந்து அப்பாவோ அம்மாவோ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மேஷ ராசி இல்லைன்னா கடக ராசி, சிம்மம் கூட ஏதோ கும்பம், மேஷம், கடகம் இந்த மூணுத்துலேயே மெஜாரிட்டியாக வந்துடும். அவங்கக்கிட்ட தான் போய் மாட்டிட்டு வெளில வர முடியாமல் அவங்கள அனுசரிச்சும் போக முடியாமல் தவிப்பீங்க. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரர்களுடைய பெரும்பாலான நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காதல் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்களே பார்த்துப்பீங்க. அதை விருப்ப திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சாத்தியக்கூறுகள் அதிகம். ஏன்னா வீட்டில் இருக்கவங்களோட ஒத்து போகலன்னாவே மேக்ஸிமம் திருமணம் வெளியில் தான் அமையும், விருப்ப திருமணம் தான் அமையும். இது ஜென்ரலாகவே நடக்க சகஜம்தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எக்காரணம் கொண்டும் ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த 5 ராசி வந்து பண்ணாதீங்க. மேஷமும் பண்ணாதீங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் உங்களுக்கு எது செட் ஆகும்னா மிதுனம் செட் ஆகும். மிதுனத்தில் புனர்பூசம் பண்ணலாம். ரஜ்ஜு வரல பண்ணக்கூடாது அது இதுன்னு வாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் மிதுனத்தில் திருவாதிரையை தவிர்த்து மிருகசீர்ஷமும் புனர்பூசமும் தாராளமாக பண்ணலாம். கன்னி ராசி நல்லா செட் ஆகும், துலாம் ராசியும் செட் ஆகும். ஓகேங்களா? சிம்மத்தில் வந்து மகம் செட் ஆகாது.
மற்றபடி பூரம் செட் ஆகும். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் வேண்டாம். ஸோ இதன் அடிப்படையில் திருப்பி புரியலன்னா திருப்பி இதை கேளுங்க. இதன் அடிப்படையில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. அது காதல் திருமணமாக இருந்தாலும் விருப்ப திருமணமாக இருந்தாலும் நீங்கள் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் இதே தான். இதை இப்போ ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் எதுவும் வராது. நீங்கள் தனுசு ராசியிலே இருக்கிறீங்க அப்படின்னா பூராடம் திருமணம் பண்ணலாம். ஆனால் எக்காரணம் கொண்டு மூலமும் உத்திராடமும் கனெக்ட் பண்ணக்கூடாது. பூராடம் உத்திராடம் ஓகே, ஏதோ கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லலாம். சரி, உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம் எப்போது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பிறக்கும்போதே சூரியனோட நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால உங்களுக்கு ஆரம்பத்தில் சூரிய தசை ஆரம்பிக்கும். அது ஒன்றும் சொல்கிற மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் வந்து சந்திர தசை, செவ்வாய் தசை, சந்திர தசை 10 வருஷம், செவ்வாய் தசை 7 வருஷம், ராகு தசை 18 வருஷம், குரு தசை 16 வருஷம், அதுக்கப்புறம் சனி தசை அப்படின்றது வரும், 19 வருஷம் வரும். ஸோ இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன லக்னத்தில் பிறக்கிறீங்க அப்படின்றது மிக முக்கியம். நீங்கள் வந்து மேஷ லக்னம், அதாவது அருளணி லக்னத்தில் பிறக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தசைகள் எல்லாமே ஒரு யோக தசைகள் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். அதாவது நீங்கள் தனுசு ராசி உத்திராட நட்சத்திரமாகி மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், அதுக்கப்புறம் வந்து விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இதெல்லாம் நல்லது பண்ணும். ராகு தசை வந்து பார்த்திங்கன்னா குரு சம்மந்தப்பட்டிருந்தால் மட்டுமே நல்லது பண்ணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் ராகுவோட குரு சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அந்த ராகு தசை நல்லது பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து என்னதான் தசை யோக தசையாக இருந்தாலும் இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த ரெண்டு விஷயந்தான். உங்கள் லைஃப்லேயே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த ரெண்டு விஷயந்தான். ஒன்று, உங்கள் வீட்டில் யாருமே வந்து உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணி தூக்கி விட மாட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு நீங்கள் தூரம் இருந்து அவங்களுக்கு செய்யுங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாதுன்னா இல்லை, ஃப்யூச்சரில் நீங்கள் சம்பாதிக்கும் போது எல்லாமே செய்யுங்க, நான் அதெல்லாம் வேணான்னு சொல்லலை, செய்வீங்க, அதெல்லாமே ஓகே தான். ஆனால் அவங்களே பிடிச்சி ஜிம்பிட்டு உக்காந்துட்டு உங்கள் லைஃப்பை வீணடிக்காதீங்க. ஒன்று. இன்னொன்று, இது ஒன்று முதல் புரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடலை வந்து ரொம்ப பத்திரமா நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா உங்கள் உடம்பு உத்திராட நட்சத்திரத்துக்கு உடம்பு வந்து பயங்கரமாக இருக்கும். நீங்கள் ஒல்லியாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருப்பீங்க. நல்லா நடக்கிறதே பார்த்திங்கன்னா அப்படியே நிமிர்ந்து தான் நடப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அது எல்லாமே ஒரு சூரியனுக்கு இணையாக அமையும். ஆனால் என்ன விஷயம்னா, அதான் நல்லா இருக்குது உடம்புன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேயே இளம் வயசுலேயே ராகு தசை வந்துடுறதுனால ஒரு 23 வயசில் 25 வயசுக்குள்ளே உங்களுக்கு ராகு தசை ஆரம்பிச்சிடும் அப்படின்றதுனால ராகு தசை ஆரம்பித்த உடனே, ஏன்னா செவ்வாய் தசையிலையும் உடம்பு நல்லாயிருக்கும் முன்னாடி, அடுத்து ஒரு ராகு தசை 23 25 வயசில் ஆரம்பித்த உடனே என்ன பண்ணுவீங்கன்னா உடம்பு அடி அடி அடின்னு அடிப்பீங்க. அதிகமான பால், ஓகேங்களா, அதிகமான பிரியாணி, அதாவது ஹெவி ஹைட், இதெல்லாம் பால் ஏன்னா அதிகமான கலோரி அதெல்லாம், ஓகேங்களா.
அதிகமான பிரியாணி ஐட்டம் சாப்பிட்றது, அதிகமான பால் எடுத்துக்கிறது, பால் உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் கொடுத்து அதிகமான உயிராற்றலை வேஸ்ட் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணி உடம்பை கெடுத்துக்க, அதிகமாக ஊர் சுற்றுறது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் தான் மேக்ஸிமம் அமையும். வேலைக்கு போனாலும் ஃபீல்டு ஒர்க் அமையும். ஓகேங்களா? இப்போ ஒரு இடத்துல போயிட்டு 9 to 6 work பண்ணுற மாதிரி மேக்ஸிமம் அமையாது. ரொம்ப சிலருக்கு தான் அமையும், எல்லாருக்கும்லாம் அமையாது. ஏன்னா ஒரு இடத்துல உக்காடுற மாதிரியே இருக்காது, நாய் பொழப்பு மாதிரி இருக்கும், எங்கே சுற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி உடம்பு வந்து அதிகமாக அடிக்காதீங்க. ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் உடம்பை வந்து பாதுகாத்துகிட்டே வரணும். ஆல்ரெடி என்ன சொன்னால், வீட்டில் இருக்கிறவங்களோட பெருசாக வச்சுக்கூடாது, என்னென்னா என்னன்ற அளவுக்கு இருக்கணும், சண்டையும் போடக்கூடாது, நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒன்று, விஷயத்தை மட்டும் பேசி நேக்காக காரியத்தை சாதிச்சுக்கணும். வீட்டில் இருக்கவங்களோட லப லபன்னு கத்தக்கூடாது, வெட்டு ஒன்று துண்டுலாம் அங்கே போய் பேசக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது வந்து உடம்பை வந்து ஒழுங்காக பார்த்துக்கணும் அப்படின்னு. ரெண்டு மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் தான். தசா ஒத்துழைக்குது ஒத்துழைக்கல. ஆனால் இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்கள் உழைப்பு மூலியமாகவே நீங்கள் பெரிய ஆளாக வருவதற்கான வாய்ப்புகளை வந்து இறைவன் வந்து அள்ளி அள்ளி தருவார்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. எதுவும் யோசிக்க வேணாம், இந்த ரெண்டு மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், அதுவே போதும். அதே மாதிரி நீங்கள் எது ஆரம்பித்தாலுமே விநாயகரை கும்பிட்டு ஆரம்பிங்க. ஓகேங்களா? விநாயகர் பெருமானை கும்பிட்டு தேங்காய் உடைச்சிட்டு நீங்கள் ஆரம்பிக்கிற எந்த ஒரு விஷயமும் தோக்காதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. வேறு ஏதாவது கேள்விகள் கேட்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.